அதிமுக பாஜக அழைப்பை நிராகரித்த தவெக விஜய் முதல்வர் வேட்பாளர் என அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்வர் வேட்பாளரா விஜய முன்வச்சு தமிழக வெற்றி கழகம் செயல்படும் அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த நோக்கத்தோட கட்சி செயல்படுவதாகவும் இதுக்கான சிறப்பு தீர்மானம் தவெக செயற்குழு கூட்டத்துல ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட மாநில செயற்கைக்குழு கூட்டம் கட்சி தலைவர் விஜய் தலைமையில இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. இந்த கூட்டத்துல மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மண்டல பொறுப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சார்பு அணிகளின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் கலந்து கொண்டாங்க. இந்த கூட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துக்கான சட்டமன்ற தேர்தல்ல முதல்வர் வேட்பாளரா விஜய் இருப்பார் அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோடு கூட்டணி பத்தின முடிவுகளை எடுப்பதற்கான முழு அதிகாரமும் விஜய்க்கு வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஜூலை மாசத்துல இருந்து கட்சி முகவர்கள் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்படும் அப்படின்னும் அஞ்சு மண்டல மாநாடுகளும் நூத்தி இருபது மாவட்ட மாநாடுகளும் நடைபெறும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டுச்சு. ஆகஸ்ட் மாசத்துல ரெண்டாவது மாநில அளவிலான பிரம்மாண்ட மாநாடு நடைபெறும். அதுக்கப்புறம் செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் விஜய் மாநிலம் முழுவதும் சுற்றி பயணம் மேற்கொள்வார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.